அழுதுபில்லி மின்தா நிரோஜி விரட்டப்பட்ட சைத்தானை விட்டும் அல்லாஹ் வைக்கொண்டு நான் பாதுகாவல் தேடுகின்றேன் ோ நிரோம் அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகியே அவ்வாஹுவின் திருப்பெயர் கொண்டு துவங்குகின்றேன் யூகல் நதினூலுல கும் தரி சுன்னிச ولا تعضلوهن لتذهبوا ببعض ما آتيتموهن إلا إلا أن يأتين بفاحشة مبينة وعاشروهن بالمعروف فإن كرهتموهن فعسى أن تكرهوا شيئا ويجعل الله ويجعل الله فيه خيرا كثيرا يا <applause> على ஒரு பெண்ணை அவள் உங்களை விரும்பாது வெறுக்க இறந்தவனுடைய பொருளாக மதித்து அவளை பலவந்தமாக அடைவது உங்களுக்கு ஆகுமானதல்ல மேலும் பகிரங்கமாக ஒரு மானக்கேடான காரியத்தை செய்தாலன்றி உங்கள் மனைவியாக வந்த பெண்களுக்கு நீங்கள் கொடுத்ததில் சிலவற்றை எடுத்துக்கொள்வதற்காக அவர்களை உங்கள் வீட்டில் நீங்கள் தடுத்தும் வைக்காதீர்கள் மேலும் அவர்களுடன் கண்ணியமான முறையிலும் சகிப்புத்தன்மையுடன் நடந்து கொள்ளுங்கள் அவர்களை நீங்கள் வெறுத்த போதிலும் அவர்களை நீங்கள் வெறுத்த போதிலும் சரியே ஏனென்றால் நீங்கள் வெறுக்கும் ஒன்றில் அல்லாஹ் பல நன்மைகளை வைத்திருக்கலாம் وإن, وان اردتم استبدال زوج مكان زوجي واتيتم احداهن قنطارا فلا تاخذوا منه شيئا ஒரு மனைவியை நீக்கிவிட்டு அவளுக்கு பதிலாக மற்றொரு பெண்ணை மணந்து கொள்ள நீங்கள் கருதினால் நீக்கிவிட விரும்பும் அந்த முந்திய மனைவிக்கு நீங்கள் ஒரு பொற்குவியலை கொடுத்த போதிலும் நீங்கள் ஒரு பொற்குவியலை கொடுத்திருந்த போதிலும் அதிலிருந்து எதையும் நீங்கள் எடுத்துக் கொள்ளாதீர்கள் அபாண்டமாகவும் பகிரங்கமாகவும் ஒரு குற்றத்தை சுமத்தி அவளுக்கு நீங்கள் கொடுத்ததை நீங்கள் பறித்துக் கொள்ளலாமா وَكَيْفَ تَأْخُذُونَهُ مِنْهُ وكيف تأخذونه وقد أفضى بعضكم إلى بعض وأخذن منكم ميثاقا غليظا அதை <laughs> நீங்கள் எவ்வாறு எடுத்துக் கொள்ளலாம் உங்களிடமிருந்து அவள் உறுதியான வாக்குறுதியை பலரும் அறிய பெற்று உங்களில் ஒருவர் மற்றவருடன் சேர்ந்து கலந்து விட்டீர்களே